மனிதனை படைத்த இறைவனே அவன் மனதில் இருப்பதை அறிய முடியாமல் தவித்துப் போனான். துன்பத்தையும் தனது புன்னகையால் சிறைப்பிடிப்பர் சிலர். இன்பத்தையும் தனது அறிவீனத்தால் இழந்து நிற்பர் பலர். இவளோ தனது பலவீனத்தை மறைக்க மந்திர புன்னகையை ஆடையாக உடுத்த அதை உண்மையென எண்ணி அவன் அதற்குள் நுழையத் துணிய மந்திரம் மாயமாகி போனதே. நுழைந்தவனோ வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறானே. Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி 8. இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். அருகில் இருந்த ஒரு பெரிய அம்மா, தம்பி கவலைப்படாதீங்க, உங்க மனைவிக்கு ஒன்றும் ஆகாது என்று ஆறுதல் சொன்னார். அம்மா அம்மா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது இல்லையா என கண்களில் வழியும் வார்த்தையில் வேதனையும் நிறைந்திருக்க சிறு பிள்ளை போல் அவரிடம் கேட்டவன், அவரோ ஒன்றும் ஆகாது தம்பி, நீ கவலைப்படாத என ஆறுதல் சொன்னார். ஆமா, உங்களோட வேற யாரும் வரவில்லையா என்று கேட்டார். அப்போதுதான் அவனுக்கு உரைக்க, இல்ல என்றவன் பின்னர் அலைபேசி எடுத்து தன் தங்கைக்கு போன் செய்தான். நீ உடனே கிளம்பி மருத்துவமனை வா என சொல்லிவிட்டு அப்படியே சாய்ந்தான். சிறிது நேரத்திற்குள் அங்கு வந்த தேவி, என்ன அண்ணா என்னாச்சு என பதறி கேட்க, தேவிமா தேவிமா என அவள் கைகளை பிடித்தவன் அவன் கண்களில் இருந்து அருவி போல் கண்ணீர் வர முதன் முதலாக ரக்ஷித் அழுது இன்றுதான் பார்க்கிறாள். அந்த அதிர்ச்சியில் என்ன அண்ணா, விஷயம் என்னன்னு சொல்லுங்க என அவள் வேகமாக கேட்டாள். அதற்குள் அருகில் இருக்கும் பெரியம்மா, எம்மா அவரோட மனைவிக்கு ரொம்ப முடியாம இப்பதான் உள்ள கொண்டு போறாங்க, அதான் தம்பி வசனப்பட்டு அழுதுட்டு இருக்கு. ஆமா நீ இவருக்கு என்ன வேணும் என கேட்க, நான் இவரோட தங்கை என்றவள் மனைவியா என இழுக்க, அதற்குள் ரக்ஷித், நம்ம சீதாதா தேவி, நீ முதல்ல உள்ள சென்று எப்படி இருக்கிறாள் என கேட்டு சொல்லு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வேண்டுமென்றே அப்படி செய்யவில்லை தேவி என அவன் புலம்பினான். அவன் அமர்ந்திருந்த நிலை, அவனது கண்ணில் கண்ணீர், மேலும் அவனது முகத்தின் வேதனை, இவையெல்லாம் தேவி இதுவரை பார்த்திராத ஒன்று. அவனது நிலை அவளுக்கு புரிய, அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் என ஆறுதல் சொல்லிவிட்டு தனது மருத்துவர் கார்டை காட்டி விரைவாக உள்ளே சென்றாள். அவள் வெளியே வரும் வரை அவன் உயிர் அவனிடம் இல்லை. உள்ளே சென்றவள் சிறிது நேரத்திற்கு பின் வெளியே வந்து, அண்ணா சீதாவிற்கு ஏதும் பிரச்சனை இல்லை, அதிர்ச்சிதான் என்றவள், நீங்கள் கவலைப்படாதீங்க, இங்கு டாக்டரிடம் பேசிவிட்டேன், அவர்கள் பார்த்து கொள்வார்கள், நீங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள், நான் வேண்டுமானால் இங்கே இருக்கிறேன் என்றாள். ஆனால் ரக்ஷித்தோ அங்கிருந்து நகர மறுத்து விட்டான். இல்ல தேவிமா, நீ வீட்டிற்கு செல், நான் இருக்கிறேன், அவளிடம் பேசிவிட்டு பிறகு வருகிறேன் என சொல்ல, அவளோ, அண்ணா என் மீது நம்பிக்கை இல்லையா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என அவனை கிளப்புவதில் ஆர்வம் காட்டினாள். அதற்குள் அங்கு வந்த பட்டாபி, சார் என்னாச்சு? தேவி மேடம் எதற்கு போன் செய்து விரைவா வரச் சொன்னீங்க? யாருக்காவது ஏதாவது பிரச்சனையா என வந்த வேகத்தில் தேவியின் கண் சமிக்கையை கவனிக்காமல் எல்லாம் பேசிவிட ரக்ஷித்தோ அதிர்ச்சியில் தனது தங்கையை முறைத்தவன், தேவி உண்மையை சொல்லு, சீதாவுக்கு என்ன என அவளை பிடித்து உலுக்கியவன் அவனது உடல் நடுங்க நிலை தடுமாறியது. உடனே அவனை தாங்கி பிடித்த தேவி, ஐயோ அண்ணா, நீங்கள் இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுவீர்கள் என்றுதான் பட்டாபியை வரச் சொன்னேன், இப்போது பாருங்கள் என அவனை அருகில் இருக்கும் நாற்காலியில் அமர வைத்தவள், அண்ணா நீங்கள் இதுபோல் நடந்து கொண்டால் நான் ஏதும் சொல்ல போறதில்லை என மிரட்டி அவனை அமைதியடையச் செய்தாள். இதுதான் ரக்ஷித். பார்ப்பதற்குத்தான் அவன் கடினமானவனாக தெரிந்தாலும் அன்பு வைத்துவிட்டால் உயிரையும் கொடுப்பான். அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. உணர்ச்சி வசப்பட்டு மயங்கி விடுவான். உள்ளே நுழைந்த தேவி ரக்ஷித்தை பார்த்ததும் புரிந்து கொண்டாள், இனி அண்ணன் இங்கு இருந்தால் அருகில் அவருக்கும் ஒரு படுக்கை போட வேண்டியதுதான் என்று. அதனால்தான் சீதா நிலைமை சீரியஸ் என்றதும் பட்டாபியை வரச் சொன்னாள். இல்ல தேவிமா சொல்லு, சீதா நன்றாகத்தானே இருக்கிறாள், அவளுக்கு ஏதும் பிரச்சனை இல்லையே என அவளை பார்த்து பதட்டத்துடன் வினவ, என்னது சீதாவா, அவளுக்கு என்ன ஆயிற்று தேவி, நீ என்ன சொல்கிறாய் என பட்டாபி அதைவிட பதற, அதை பிறகு சொல்கிறேன் என்றவள் இவர்களை சமாளிப்பதே தேவிக்கு பெரும் பாடாக போய்விட்டது. பின்னர் அவர்களை உருட்டி மிரட்டி ஒரு வழியாக சமாளித்து சீதாவின் நிலைமையை அவர்களுக்கு புரிய வைத்தாள். அண்ணா, நீங்கள் நினைப்பது போல் பயப்படுவது போல் எதுவுமில்லை. ஆனால் அவர்களின் மூளை நரம்புகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கு என சொல்ல, ஐயோ என பட்டாபி அலற, கொஞ்சம் நான் சொல்றத முழுசா கேளுங்க. அது இப்போது நடந்ததால் அல்ல, ஏற்கனவே அவர்கள் மனரீதியாக ஏதோ பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்காங்க. அதே போல் இன்றும் ஏதோ அவர்களை பாதிக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. அதான் அவங்க சுயநினைவு இல்லாத நிலைக்கு போயிட்டாங்க. இதை நாம சரி செய்யணும்னா முன்பு அவர்கள் பார்த்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். அதை வைத்துதான் இவருக்கு அடுத்த கட்ட சிகிச்சைக்கு போக வேண்டும். நீங்கள் மிகவும் குழம்பி போய் இருந்ததால் தான் அவர் குடும்பத்தாரை பற்றி விசாரிக்க பட்டாபியை வர சொன்னேன். அதற்குள் என அவள் நிறுத்தி பட்டாபியை பார்க்க, சாரி மேடம், எனக்கு விபரம் தெரியாமல் உளறிவிட்டேன் என சொல்லி அவன் தலை குனிய, ரக்ஷித்தோ விடு தேவி, இதை நீ என்னிடமே கேட்டு இருக்கலாமே என்றவன், இதோ ரவிச்சரனை அழைத்து கேட்கிறேன் என்றவன் அவனுக்கு தொடர்பு கொள்ள அது சுவிட்ச் ஆஃப் என்று பதில் வந்தது. அவன் ஊரில் இல்லை, வேறு யாரை தொடர்பு கொள்வது என அவன் யோசிக்க அம்மாவும் ஊரில் இல்லை என்று சொன்னாள். பின்பு அவர்கள் வீட்டில் என யோசித்தவன் அதற்குள் பட்டாபி, சார் சீதாவின் கைப்பை எங்கே? அவளது அலைபேசியில் அனைவரின் நம்பரும் இருக்கும் என்றான். அப்போதுதான் அவள் சாலையில் ஓடிய வேகத்தில் கைப்பை எங்கோ விழுந்தது அவனுக்கு நினைவு வர, அச்சோ பட்டாபி, அதுவும் இல்லை, சாலையில விழுந்து விட்டது, யாராவது இந்நேரம் எடுத்திருப்பார்கள் என சொல்லிக்கொண்டே அவள் எண்ணிற்கு தொடர்பு கொள்ள அதுவும் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. இப்போது என்ன செய்வது என மூவரும் யோசித்துக் கொண்டிருக்க அப்போது அவளது விபரங்கள் அடங்கிய குறிப்பை அவள் பணியில் சேரும்போது கொடுத்தது ஞாபகம் வர பட்டாபியிடம் அதை எடுத்து வர சொன்னான் ரக்ஷித். அதில் இருக்கும் அவளது தந்தை எண்ணிற்கும் தொடர்பு கொள்ள அது தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளது என்றே வந்தது. சரி, இனி அடுத்து என்ன செய்வது என மூவரும் யோசிக்க அதற்குள் தேவிக்கு டாக்டரிடம் இருந்து அழைப்பு வர உள்ளே சென்று சீதாவை பார்த்து வந்தவள் அவள் முகம் இறுக்கத்துடன் இருந்தது. அதை பார்த்த ரக்ஷித்தின் மனமோ பயத்தில் துடிப்பதை நிறுத்த கண்கள் அவள் என்ன சொல்லப் போகிறாள் என்பதையே பார்த்து கொண்டிருந்தது. தேவி அருகில் வந்து, அண்ணா, நாம சீக்கிரம் ஏதாவது செய்தாக வேண்டும், இல்லையென்றால் என நிறுத்தியவள் சீக்கிரம் ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணுங்கள் என்றாள். அதை கேட்டதும் அப்படியே உறைந்து போய் அமர்ந்திருந்தவன் பின்னர் வேகமாக எழுந்து, நீ உடனே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணு பட்டாபி என அவனுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்தவன் அரை மணி நேரத்திற்குள் சீதா ஆம்புலன்ஸில் தனது சொந்த ஊரை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அனைவரும் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்திருக்க உள்ளே மருத்துவர் தனது பணியை செய்து கொண்டிருந்தார். ஒரு சில நேரங்களில் கடக்கும் நொடிகள் கூட நமக்கு கனயுகமாக தோன்றும். ரக்ஷித்தின் மனநிலையும் அதே போல்தான் இருந்தது. ஏன் பாக்கியம், பட்டாபி, நாதன் அனைவரும் அவசர சிகிச்சை பிரிவு அறையை பார்த்து கொண்டிருக்க ரக்ஷித்தோ கண்ணை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தான். மனம் முழுவதும் சீதாவுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்ற எண்ணமே மேலோங்கி இருந்தது. தன் மீது ஒரு கைப்பட சட்டென்று வேகமாக எழுந்தவன், ஹே நான்தா ரக்ஷித் என நாதன் அவன் தோள்களை அழுத்த அப்படியே அமர்ந்தான் ரக்ஷித். இது போன்ற ரக்ஷித்தை நாதனும் இதுவரை பார்த்தது இல்லை. சீதாவை ஊருக்கு அழைத்து செல்வது என முடிவு பண்ணியதும் நாதனைத்தான் முதலில் அழைத்தான் ரக்ஷித். ஏனெனில் அவனுக்கு மட்டும்தான் தெரியும் ரக்ஷித் எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்வான் என்று. மேலும் ரக்ஷித்திற்கு ஒரு துணை தேவைப்பட்டது. அதனால் நாதனை வர சொன்னான். அவன் வந்தது நல்லதற்குத்தான். ஆம்புலன்ஸில் வரும் வழியில் சீதா திடீரென்று அலறி, இல்லை இல்லை, நான் வரலை, என்னை விட்டுவிடுங்கள் என கத்த ரக்ஷித்தும் துடிதுடித்து போய்விட்டான். தேவி உடன் இருந்ததால் அவளுக்கு முதலுதவி செய்து உறங்க வைத்தாலும், ஐயோ என்னால் தானே சீதாவிற்கு இப்படியாகிவிட்டது, அவள் வரமாட்டேன் என்றுதான் சொன்னாள், நான் தான் வற்புறுத்தி அழைத்து சென்றேன் என சொல்லி அவன் அழ நாதன்தான் அவனை தேற்றினான். அதற்குள் வெளியே வந்த மருத்துவர், சீதாவிற்கு ஏதும் பிரச்சனை இல்லை, ஆனால் கண் விழிக்க நேரமாகும், அவருக்கு முழு ஓய்வு தேவை என சொன்னவர், சிவசாமி எப்போது வருவார் என பாக்கியத்தை பார்த்து கேட்டார். ஆம், சிவசாமியும் தனமும் காவேரி சென்ற திருமணத்திற்கு சென்றிருந்தார்கள். அங்கும் அலைபேசி எடுக்கவில்லை. பாக்கியமோ 2 நாட்களில் வந்து விடுவார்கள் என்று சொன்னவர், ஏன் டாக்டர், என்ன விஷயம், எதுவாயிருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க என்றார். பயப்படும்படி எதுவும் இல்லை, சிவசாமியிடம் சிறிது பேச வேண்டும், அதான் கேட்டேன் என்றவர், சரி, சீதாவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் வீட்டிற்கு சென்றுவிட்டு வாருங்கள். முதலில் நீங்கள் இரத்த கொதிப்பிற்கு மாத்திரை எடுத்துக்கொண்டீர்களா என குடும்ப மருத்துவராக இருப்பதால் பாக்கியத்தின் உடல்நிலையை அவர் அக்கறையாக விசாரித்தார். இல்ல டாக்டர், சீதா கண் விழிக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என பிடிவாதமாக சொல்லிவிட்டார் பாக்கியம். பின்னர் மருத்துவர் சுற்றிலும் பார்த்தவர், இவர்கள் எல்லாம் யார் என ரக்ஷித்தை பார்த்து பாக்கியத்திடம் கேட்க, இவரிடம்தான் சீதா ஜூனியராக வேலை பார்க்கிறாள் என பாக்கியம் ரக்ஷித்தை அறிமுகம் செய்து வைத்தார். ஓ, நீங்கள்தான் கிரிமினல் லாயர் ரக்ஷிதா, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை சந்திச்சதுல மிகவும் சந்தோஷம் என அவர் கை நீட்ட அவனோ அதையெல்லாம் உணரும் மனநிலையில் இல்லை. பின்னர் நாதன்தான் அவனை உலுக்கி கை குலுக்க வைத்தான். சரி, நான் கிளம்புகிறேன், சீதா கண் விழித்ததும் எனக்கு தகவல் கொடுங்கள் என சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். சிறிது நேரம் அனைவரும் அங்கு அமர்ந்திருக்க தேவியோ சீதாவிற்கு துணையாக உள்ளே இருந்தாள். பின்னர் நாதன் பட்டாபியிடம், பட்டாபி, நீ பாட்டியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல் என்றவன் அவரிடம் சென்று, பாட்டி, சீதாவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் சென்று உணவும் மாத்திரையும் சாப்பிட்டு விட்டு வாருங்கள், அதற்குள் சீதா விழித்தால் நாங்கள் உங்களுக்கு தகவல் தருகிறோம் என பொறுமையாக சொன்னான். பாக்கியத்திற்கும் சற்று உடல்நிலை தொந்தரவு செய்வது போல் தோன்ற, ஏனெனில் அவர் இரவு சாப்பிடவே இல்லை. சிவசாமியும் தனமும் ஊருக்கு சென்று விட்டதால் டிவியில் எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துவிட்டு பின்னர் சாப்பிடலாம் என நினைத்து இருந்தார். ஆனால் அப்படியே உறங்கிவிட்டார். விடியற்காலை 2 மணி அளவில் வீட்டுக்கதவை தட்ட துணை இருக்கும் ஒரு பெண் எழுந்து கதவை திறந்தவள் ஆம்புலன்ஸ் நிற்பதை பார்த்ததும் என்னவென்று தெரியாமல் முழிக்க, அதற்குள் பாக்கியம் யாரு சோலையம்மா என கோட்டுக்கொண்டே வெளியே வந்தார். அப்போது காரிலிருந்து வேகமாக இறங்கி வந்த நாதன், இங்கு சிவசாமி அவங்க வீடு என கேட்க, ஆமா என சொன்ன பாக்கியம் கண்கள் ஆம்புலன்ஸை பார்க்க மனம் படபடக்க, ஏன் என்ன வேணும் என்றார். அப்போது அவர் குரலின் தடுமாற்றத்தை புரிந்து கொண்ட நாதன், இல்ல சீதாவிற்கு என்றதும், என்னது சீதாவிற்கா என அதிர்ந்தவர் வேகமாக ஆம்புலன்ஸ் அருகில் வர அதற்குள் தேவி இறங்க இல்ல பாட்டி, சீதாவிற்கு சிறிது மயக்கம் அதான் என்றவள் தான் மருத்துவர் என்றும் தன்னை அறிமுகப்படுத்த வேகமாக உள்ளே சென்று சீதாவை பார்த்தவர் அப்படியே மயக்கமடைய பின்னர் அவரை தெளிய வைத்து நாதனும் தேவியும் அவருக்கு நிலைமையை சொல்லி புரிய வைத்து அவள் முன்பு பார்த்த மருத்துவரின் விவரங்களை கேட்டு அந்த மருத்துவமனையில் அவளை கொண்டு வந்து சேர்த்தனர். பாக்கியமும் ஆம்புலன்ஸில் வருவதாக சொன்னதால் தேவி ஆம்புலன்ஸில் இருந்து இறங்கி காரில் ஏறிக்கொள்ள நாதன், பட்டாபி, தேவி மூவரும் காரில் வர பாக்கியம் சீதாவின் அருகில் அமர்ந்தார். இங்கு இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்க ரக்ஷித்தோ சீதாவை விட்டு இம்மியும் அசையவில்லை. அவளை விட்டு நகர மறுத்து விட்டான். தன்னால் தானே சீதாவிற்கு இந்த நிலைமை என அவன் மனதிற்குள் மருகி புழுங்கினான். உள்ளே நுழைந்ததும் சீதாவை பார்த்தவர் அவளது ஒரு கை ரக்ஷித்தின் கைப்பிடிக்குள் இருக்க அது அவளை என்றும் கைவிடப் போவதில்லை என்பது போல் அழுத்தி பிடித்திருந்தான் ரக்ஷித். உள்ளே நுழைந்ததும் அதை பார்த்த பாக்கியம் பின்னர் ரக்ஷித்திடம் எதுவும் பேசவில்லை. என்ன நடந்தது என்ற விவரம் எதுவும் அவர் ரக்ஷித்திடம் கேட்கவில்லை. வீட்டிற்கு செல்வதற்கு முன் நான் மருத்துவரை பார்க்க வேண்டும் என சொன்ன பாக்கியம் அவர் இருக்கும் அறைக்கு என்னை அழைத்து செல்லுங்கள் என்றார். நாதன் அவர் துணைக்கு வர சட்டென்று எழுந்த ரக்ஷித், இல்ல நானும் மருத்துவரிடம் பேச வேண்டும், உங்களுடன் வருகிறேன் என அவருடன் சென்றான். மருத்துவர் பாக்கியத்தை பார்த்ததும், என்னம்மா நீங்கள் இன்னும் வீட்டிற்கு செல்லவில்லையா என கேட்டார். இல்ல டாக்டர், நீங்கள் உண்மையை சொல்லுங்க, இப்போது சீதாவுக்கு எப்படி இருக்கு, மீண்டும் பழையது போல என ஆரம்பிக்க, அதே போல்தாம்மா, ஆனால் அந்த அளவிற்கு சீரியஸ் இல்ல, மிகவும் பயந்திருக்கிறாள் என்றவர், நான் தானே உங்களிடம் படித்து படித்து சொன்னேன் அவளுக்கு அந்த நினைவு வராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று, இப்போது பாருங்கள் அனைவருக்கும் சிரமம்தானே என கடிந்து கொள்ள ரக்ஷித்தோ எதுவும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தான். அப்போ ஏற்கனவே இதுபோல் சீதாவிற்கு நடந்திருக்கிறதா என கேட்டான். பாக்கியமும் மருத்துவரும் சேர்ந்தாற்போல் ரக்ஷித்தை பார்த்தவர்கள் எதுவும் சொல்லாமல், சரிம்மா நீங்க சிவசாமி வந்ததும் என்னை வந்து பார்க்க சொல்லுங்க, இந்த ரவிசரன் எங்க போனா என விசாரித்தார். அவன் வேலை விஷயமாக டெல்லி சென்றிருக்கிறான் டாக்டர் என ரக்ஷித் சொல்ல அவர் அவனை மீண்டும் ஒரு பார்வை பார்த்தவர் பின்னர் பாக்கியத்திடம் திரும்பி, சீக்கிரம் சிவசாமியோ அல்லது ரவிசரனோ என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள் என்றார். உடனே பாக்கியம், டாக்டர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு எதுவும் ஆகாது, பயப்பட வேண்டாம், இதைவிட பெரிய அதிர்ச்சியெல்லாம் பார்த்து விட்டேன், இது என்ன என அவர் சொல்ல தன் மனதில் இருப்பதை கண்டுபிடித்து விட்ட பாக்கியத்தின் புத்திக்கூர்மையை மெச்சிய மருத்துவர் அது வேறு ஒன்றும் இல்லை என கூறிவிட்டு ரக்ஷித்தை பார்த்து, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்கள் என்றார். ரக்ஷித்தும் ஏதும் பேசாமல் பாக்கியத்தை பார்க்க அவரோ கொஞ்சம் வெளியே இருங்க தம்பி என சொல்ல அவன் ஏதும் பேசாமல் வெளியே வந்தான். பின்னர் அரை மணி நேரம் கழித்துதான் பாக்கியம் வெளியே வந்தார். முதலிலே சற்று வாடியது போல் இருந்த அவரது முகம் இப்போது மேலும் சோர்ந்து போய் இருந்தது. பின்னர் பட்டாபி அவரை வீட்டிற்கு அழைத்து சென்றான். மாலை 5 மணி அளவில்தான் சீதா கண் விழித்தாள். அவள் கண் விழித்ததும் முதலில் பார்த்தது தேவியைத்தான். அவளை பார்த்ததும் மெதுவாக புன்னகைத்தவள் ஏதோ சொல்ல நினைக்க, ஆனால் அவளால் பேச முடியவில்லை. அவளது எண்ணத்தை புரிந்து கொண்ட தேவி, உனக்கு எதுவும் இல்லை சீதா, நீ நன்றாக இருக்கிறாய், இதோ உன் பாட்டி கூட இருக்கிறார், வர சொல்கிறேன் என சொல்லிவிட்டு வேகமாக நகர சீதாவின் கண்களோ அதிர்ச்சியில் நிலைக்குத்தி போயின. சீதா மயக்க நிலையில் இருந்தாலும் ரக்ஷித் பேசிய சில சில வார்த்தைகள் அவள் காதில் விழுந்தது. அதை வைத்து அவள் தன்னிலை என்ன என்பதை புரிந்து கொண்டாலும் அவளது மனம் அந்த பயத்தில் அவளது கட்டுப்பாட்டில் வர மறுத்தது. அதனால்தான் அவள் சுயநினைவு இழக்க வேண்டியதாக இருந்தது. பின்னர் தூக்க மருந்து கொடுத்து மருத்துவர்களும் அவளை ஓய்வு எடுக்க வைத்ததால் அவளால் ஏதும் சொல்ல முடியாமல் செய்ய முடியாமல் போனது. இங்கு பாட்டி இருக்கிறார்கள் என்றதும், ஐயோ, அவர்கள் எப்படி இங்கு வந்தார்கள்? என்னை இந்த நிலையில் பார்த்தால் உயிரை விட்டு விடுவார்களே, அப்பா அம்மா நிலை என்ன? அவளது மனக்குதிரை வேகமாக ஓட அதுவே அவளுக்கு மயக்கம் வருவது போல இருந்தது. அதற்குள் பாக்கியத்தை அழைத்து வந்தாள் தேவி. ஆனால் சீதா பயந்த அளவிற்கு பாக்கியம் பதறாமல் நிதானமாக வந்தார். அவள் அருகில் வந்து நின்றவர் அவள் தலையை மெதுவாக கோதிவிட அவள் பாட்டி என ஈனக் குரலில் அழைத்தாள். அந்த சத்தத்தை கேட்டதும் அவரின் கண்களில் இருந்து அவரை மீறி கண்ணீர் கொட்ட அவளோ அதை பார்த்ததும் மேலும் அழுதாள். பாட்டி என தேவி அவர் காதருகில் சொன்னதும் கண்ணை துடைத்து கொண்டவர், உனக்கு ஒன்றுமில்ல சீதா, நம்ம டாக்டர் பார்த்து விட்டார், நீ நன்றாக இருக்கிறாய் என சொன்னார். இப்போ நம்ம ஊரிலா இருக்கும் என மெதுவாக சைகையில் அவள் கேட்டதும் ஆமாம் என்றவர், இன்னும் அப்பாவும் அம்மாவும் ஊரிலிருந்து வரவில்லை, அவர்கள் வருவதற்குள் நீ எழுந்து வீட்டிற்கு வந்துவிடு சீதா, இதை பார்த்தால் உன் அப்பா தாங்க மாட்டான் என அவர் சொல்ல சொல்ல குரல் உடைந்து அவர் அழ ஆரம்பித்தார். அவர் கைகளை பிடித்து அழுத்தி கொடுத்தவள், நான் சீக்கிரம் வீட்டிற்கு வந்து விடுவேன் என சைகையில் சொல்ல, அதற்குள் தேவி, சரி பாட்டி, இன்னும் சீதாவிற்கு மருந்து கொடுக்க வேண்டும், நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்கள் என்று அனுப்பி வைத்தாள். பின்னர் சீதா அதிகம் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவரும் சொல்லிவிட்டதால் யாரும் அவளை தொந்தரவு செய்யவில்லை. பாட்டி வந்த பிறகு பட்டாபி சென்று பார்க்க அவனை பார்த்ததும் சீதா உணர்ச்சி வசப்பட அதை கண்டதும் தேவி அவனை வெளியே போக சொல்லிவிட்டாள். இனி யாரும் அவளை பார்க்க வேண்டாம் என்று மருத்துவரும் சொல்லியதால் ரக்ஷித்தும் நாதனும் சீதா உறங்கிய பிறகு அவளை சென்று பார்த்தனர். அவள் உடல்நிலையில் முன்னேற்றம் என கேட்ட பின்பே ரக்ஷித்திற்கு மனம் நிம்மதியடைந்தது. அன்று முழுவதும் அனைவரும் மருத்துவமனை வசமே இருக்க அந்த நேரத்தில் ரவி அலைபேசியில் அழைக்க அவனுக்கு விவரங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் முக்கியமான மீட்டிங்கில் இருப்பதால் அவனால் உடனடியாக வர முடியவில்லை. ரக்ஷித்திடம் விவரம் சொல்லி நாளை வந்து விடுவதாகவும் அதுவரை பார்த்து கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டான். ரக்ஷித்தும் நான் இருந்து பார்த்து கொள்கிறேன், நீ கவலைப்படாதே என அவனுக்கு ஆறுதல் சொன்னான். தேவிக்கு கல்லூரி இருப்பதால் அவள் அன்று மதியமே கிளம்ப மருத்துவமனையில் நாதனும் ரக்ஷித்தும் இருந்தனர். இரவில் இருந்து ரக்ஷித் ஏதும் சாப்பிடாததால் அவனை வற்புறுத்தி சாப்பிட அழைத்து சென்றான் நாதன். அங்கு அவன் யோசனையுடனே உணவை பிசைந்து கொண்டிருக்க உடனே நாதன், டேய் ரக்ஷித், என்ன இது, இப்படி சின்ன பையன் போல நடந்து கொள்கிறாய்? அதான் சீதாவுக்கு ஏதும் ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன என அவனை கடிந்து கொண்டான். இல்ல நாதா, என்னால் தானே இப்படி. அவள் எப்போதும் நான் எது செய்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடிப்பாள், இல்லை நக்கல் பேசுவாள். அதுபோல்தான் அன்றும் வர மறுக்கிறாள் என்று நான் அவளை கட்டாயப்படுத்தி இழுத்து சென்றேன். ஆனால் அது இவ்ளோ பிரச்சனையாகும் என்று நினைக்கவில்லை என சொன்னவன், அவள் பயத்தில் நடுங்கியது இன்னும் என் மனதை விட்டு அகலவில்லை நாதா. குழந்தை மனம் கொண்ட அவளிடம் இப்படி ஒரு முகத்தை நான் எதிர்பார்க்கவில்லை என புலம்ப, சரி விடு ரக்ஷித், உன் மனம் அறிந்து நீ இச்செயலை செய்யவில்லை, பின் ஏன் குழம்பிக் கொள்கிறாய்? உனக்கு அப்படி திருப்தி இல்லை என்றால் அவள் விழித்திருக்கும் போது அவளிடம் சென்று மன்னிப்பு கேட்டுக்கொள் என்றான் நாதன். இல்ல நாதா, வேண்டாம் என்றவன் அவள் பட்டாபியை பார்த்ததுமே உணர்ச்சி வசப்பட்டு மயக்கம் அடைந்தாள். என்னை பார்த்தால் அவ்வளோதான், மீண்டும் பழைய நிலைக்கே சென்று விட்டாள் என சொல்லும் போதே அவன் குரல் நடுங்க, வேண்டாம்டா போதும், அவள் என்னை பார்க்கவே வேண்டாம். அவள் நன்றாக கண் விழித்து எழுந்து அமர்ந்ததும் நாம் இங்கிருந்து சென்று விடலாம். அதற்குள் ரவிச்சரனும் வந்து விடுவான் என்றான். அவனை வியப்புடன் பார்த்த நாதன், ரக்ஷித், நீயா இப்படி பேசுற? பாறை என நினைத்திருந்த உன் மனதிற்குள் இப்படி ஒரு மென்மையா? ஆச்சரியமாக இருக்கிறது என்றவன், சீதா உன்னை ரொம்ப பாதித்திருக்கிறாள் என அடிக்குரலில் கூற சாப்பிடுவதற்கு குனிந்த ரக்ஷித் கண்களை மட்டும் உயர்த்தி அவனை ஆழ்ந்து ஒரு பார்வை பார்த்தவன் பின்னர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக சாப்பிட நாதனுக்கு அவனின் மனம் புரிந்து போனது. பின்னர் சீதா நல்ல உறக்கத்தில் இருக்க சீதாவின் பெற்றோரை அழைத்து வருவதாக ரக்ஷித் பாட்டியிடம் கேட்டதும், இல்லை வேண்டாம், என் மகன் இந்த நிலையை பார்த்தால் தாங்க மாட்டான், ரவிச்சரன் வந்துவிடட்டும், பின்னர் அவர்களை அழைத்து வந்துவிடலாம் என சொல்லிவிட்டார். அதான் சீதாவிற்கு ஆபத்து எதுவும் இல்லை என்று மருத்துவர் கூறிவிட்டாரே என்றவன் பின்னர் ரவிசரனிடம் இதை பற்றி சொல்ல அவனும் தான் வந்த பிறகு எதுவாயிருந்தாலும் பேசிக்கொள்ளலாம் என சொல்லிவிட்டான். பின்னர் அவன் ரக்ஷித்திடம் பேசும்போது, பாட்டி என்ன சொன்னாலும் அதை செய்து விடுங்கள் ரக்ஷித், அவர் எடுக்கும் முடிவு எப்போதும் தவறாகாது என சொன்னான். அவன் சொல்வதற்கு முன்பே ரக்ஷித்தும் அவரை பார்த்த உடனே கணித்து விட்டான். அவரின் தெளிவான பார்வை, மருத்துவரிடம் பேசும்போது அவரின் அந்த திடம், அவை அனைத்தும் அவனுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. இப்போது ரவிசரன் சொன்னதும் அதை உறுதிப்படுத்தி கொண்டான். அன்று இரவு மருத்துவமனையில் ஒருவர் மட்டுமே அனுமதி என சொல்ல பாட்டி இருக்க முடியாது, ரக்ஷித்தும் நாதனும் இருக்க முடியாததால் பட்டாபி அங்கு இருப்பதாக சொன்னான். அவனுக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துவிட்டு நாதனும் ரக்ஷித்தும் அருகில் இருக்கும் ஹோட்டலில் தங்கிக் கொள்வதாக சொன்னார்கள். ஆனால் பாக்கியம் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் தன்னுடன் வந்து தங்கள் வீட்டில் தங்க வேண்டும் என வற்புறுத்தி அழைக்க வேறு வழியின்றி ரக்ஷித்தும் நாதனும் பாட்டியுடன் வீட்டிற்கு சென்றனர். அப்போதுதான் முதன் முதலாக ரக்ஷித் சீதாவின் வீட்டிற்குள் வருகிறான். அவன் உள்ளே நுழைய உடனே நாதன், மச்சா, முதல் முதலா மாமியார் அச்சச்சோ சீதா வீட்டுக்கு வருகிறாய், பார்த்து அப்படியே அந்த வலது காலை எடுத்து வச்சு வாயே என சிரித்துக்கொண்டே சொல்ல ரக்ஷித் அவனை திரும்பி பார்த்து முறைத்தான். கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?